ஒரு அரசே தவறு செய்ய ஆரம்பித்தா மக்கள் நம்புவாங்க நம்புவாங்கன்னா எப்போவுமே அரசு தவறு செய்யக்கூடாதுன்னு நம்ம நம்புவோம் சிஸ்டம் தப்பு பண்ணக்கூடாதுன்னு இன்னைக்கு சிஸ்டத்தை காப்பாற்ற வேண்டிய அதிகாரிகளே தவறு செய்ய ஆரம்பித்தால் அது எங்கே சென்று முடியும் ஆனால் முதலமைச்சர் அவர்கள் இதற்கு முன்பு சொன்னாங்க காவல்துறையினுடைய இன்டர்னல் ரிஃபார்ம்ஸ்க்காக நாங்க ஒரு ரிட்டையர்டு நீதிபதி நீதியரசரை வச்சு ஒன் மேன் கமிஷனை போட்டாங்க அந்த மேன் கமிஷன் நீதியரசர் போட்ட பிறகு அவருடைய பாதுகாவலருக்கே ரோட்ல வெட்டு விழுந்துச்சு அது வேற கதைங்கன்னா அது ரிப்போர்ட் என்னாச்சு ஏன்னா ரெண்டு இல்லைங்களா நம்ம எல்லா இடத்துலையும் வந்து இன்றைக்கி காவல்துறையை குற்றம் சுமத்துகின்றோம் இந்த விஷயத்தை பொறுத்தவரை காவல்துறை செய்து தவறு தான் ஆனால் இன்னொரு பக்கமும் இருக்குது இந்த காயினில் இன்னொரு பக்கத்தை பாருங்கள் காவல்துறையில் மொத்தமாக நீங்கள் தமிழ்நாடு முழுவதும் பார்த்திங்கன்னா இன்றைக்கி காவல்துறை பொறுத்தவரை அதிகமான பனிச்சுமையில் இருக்கிறாங்க பந்தோபஸ்து பண்ணணும் அவங்களே கிரைம் பண்ணணும் அவங்களே லான் ஆர்டர் பண்ணணும் அவங்களே நைட் டியூட்டி போகணும் போதுமான வசதிகள் இல்லை டூ வீலரில் பைக்கில் காவல்துறை அவங்க அவங்களே இரவு ரோந்து போறாங்க காவல்துறையினுடைய பணிச்சுமையும் ஒரு பக்கம் மிக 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 அதிகமா இருக்கு ஆனால் காவல்துறையில எங்கேயோ இரண்டு மூன்று காவலர்கள் தவறு செய்வதற்காக ஒட்டுமொத்த காவல்துறையும் நாம் தவறு செய்து விட்டார்கள் என்று சொல்வதை விட இந்த அஜித் கேஸ்ல காவல்துறை தவறு செஞ்சிருக்கிறாங்க அது ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் காவல்துறையை மேம்படுத்துவதற்கு முதலமைச்சர் என்ன நடவடிக்கை எடுத்தார் அது சொல்லணும் காவல்துறையை ஷிஃப்ட் சிஸ்டம் கொண்டு வருவதற்கான நேரமா நாமெல்லாம் நல்லா இருக்கிறோம் மாசமா சம்பளம் வாங்குற நிம்மதியா இருக்கிறோம் ஏன் பதினாறு மணி நேரம் வேலை செய்யணும் நாம் அதையும் புரிஞ்சுக்கணும் இல்லைங்கண்ணா காவல்துறை எதற்காக கடினமாக நமக்காக உழைக்க வேண்டும் அது தமிழகத்தை காவல்துறையினுடைய சேலரி பார்த்தீங்கன்னா தெலங்கானா தெலங்கானா கம்பேர் பண்ணீங்கன்னா அதை விட தமிழகத்தில் காவல்துறை வாங்கக்கூடிய சம்பளம் குறைவு ஏன்னா இதையும் பார்ப்பேன்னு நான் சொல்கிறேன் அதனால் முதலமைச்சர் அவர்களை பொறுத்தவரை காவல்துறை நண்பர்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்கு ஒரு கமிஷன் போட்டுட்டோம் ஸ்டடி பண்ணிட்டோம் அவங்களுடைய பணிச்சுமையை குறைக்கட்டும் அஜித்குமார் கேஸாக இருந்தாலும் கூட தூண்டுதல் இல்லாம ஒரு காவல்துறையினுடைய கான்ஸ்டபிள் வேலை போய் அஜித் குமார் துன்புறுத்த போறாரா அவருக்கு வெளியே இருக்கக்கூடிய அதிகாரிகள் தூண்டுறாங்க வெளியே இருக்கக்கூடிய பணம் படைத்தவர்கள் வெளியே இருக்கக்கூடிய அதிகாரம் படைத்தவர்கள் ஒரு தூண்டதுக்கு அப்புறம் அவர் தப்பு பண்றாரு அஜித்துக்கும் அந்த துன்புறுத்திய கான்ஸ்டபிளுக்கு என்ன சம்பந்தம் மாமா அதனால் இந்த விஷயத்தை பொறுத்தவரை நாம நேரடியாக காவல்துறை காவல்துறை என்று சொல்வதை விட தப்பு நடந்திருக்கு சிபிஐ என்கொரி பண்றாங்க காவல்துறையின் மீது இருக்கக்கூடிய அழுத்தத்தை குறைக்கும் வரை தமிழகத்தில் அது நடந்துக்கிட்டே தான் நான் இருக்கும் பனிச்சுமை அதிகம் காவல்துறை ரெக்ரூட்மெண்ட் நடக்கிறது இல்லை நேற்று பார்த்த ரொம்ப அழகாக அந்த டிஒயஸ்பி அவர் ட்ரைனிங்கில் அவர் அந்த வால் வாங்கியிருந்தார் சோட் ஆஃப் ஆனர் பெஸ்ட் ட்ரைனிங் எவ்வளோ அற்புதமாக வந்து தன் மனைவியின் மீது மண்டியிட்டு அந்த சோட் ஆஃப் ஆனரை கொடுத்து அந்த மெடல் எடுத்து அப்பா கொண்டு அம்மா கொண்டு குழந்தை கொண்டு மாட்டி பார்ப்பதற்கே கண்கொள்ளாக்காச்சு காட்சி அப்போ நினச்சேன் பணியில் சேரும் பொழுது எவ்வளோ அற்புதமாக சேர்ந்திருக்காரு

பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை நாங்கள் யாரையும் ஏமாற்றுகின்ற கட்சி கிடையாது அதே நேரத்துல ஏமாறக்கூடிய கட்சியும் கிடையாது பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு தன்மை இருக்கு நாங்க யாரையும் ஏமாற்ற மாட்டோம் நாங்க யாரையும் அடிச்சு புடுங்க மாட்டோம் நாங்க எந்த கட்சியும் கீழே தள்ளி நாங்கள் வளர வேண்டும் என்று நினைப்பதில்லை அதே நேரத்துல நாங்களும் ஏமாற மாட்டோம் அதனால இந்த விஷயத்தை பொறுத்தவரை அவர்கள் சொன்ன பிறகு இந்த பிரச்சனை அது முடிந்ததாக இது பிரச்சனைன்னு சொல்றதை விட பத்திரிகையர்கள் ஒரு பர்டிகுலர் இதை வந்து ஹைலைட் பண்ணிடுங்க அது மிஸ்கோட் ஆயிருச்சா இல்ல அர்த்தம் என்ன அப்படிங்கறக்கு அவங்க தரப்புல விளக்கம் அளித்த பிறகு எங்களுடைய மாநிலத்தினுடைய தலைவர் நயனார் நாகேந்திரன் அவருக்கு கூறிய பிறகு இதை பற்றி நான் இதற்கு மேல் பேசினால் சரியாக கொடுத்துக்கிறீங்க சொல்றதுதான் மத்திய சொல்றேன் அர்த்த சொல்றது நான் பின்பற்றி அப்புறமா நான் ஏற்கனவே சொன்னது போல இந்த கூட்டணி அமைப்பதில் இந்த கூட்டணி இந்த கூட்டணி அமைத்ததுல என்னுடைய பங்கு இல்லை அப்படின்னுதான் நான் சொல்லியிருப்பேன் சோ எங்களுடைய தரப்புல சம்பந்தப்பட்ட தலைவர்கள் பேசுவாங்க என்னுடைய முடிவுல நான் உறுதியாத்தாங்க நான் இருக்கேன் நான் எப்பவுமே முடி முடிவை மாத்தியது கிடையாது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அரசியல் நிலைப்பாடு எதற்காக பாரதிய ஜனதா கட்சி தொண்டராக இருக்கின்றனோ அந்த நிலைப்பாடு எந்த மாற்றம் இல்லை அதே நேரத்துல ஒரு விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் இன்னைக்கு தமிழகத்துல திராவிட முன்னேற்றக் கழகத்தை நாம் பதவியிலிருந்து அகற்ற வேண்டும் என்கின்ற ஒற்றை நோக்கில் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம் தலைவர்களும் புரிந்து கொள்வார்கள் முதல்ல மாதிரி அரசியல் களம் இல்லை கட்சிகளும் வலுவிழந்திருக்கிறார்கள் ஒரு கட்சி தனிப்பட்ட முறையில அவங்க மெஜாரிட்டியோடு ஆட்சி அமைக்க முடியுமா எனக்கு தெரியலீங்க தெரியாது திமுக தானாக தனியா ஆட்சி அமைப்பாங்களா தெரியாது இன்னைக்கு திமுக ஆட்சேப்பது மாதிரி எனக்கு தெரியல மக்களுடைய கோபத்தை நான் பாக்குறேன் அதே போல எந்த ஒரு கட்சியும் தனியாக ஆட்சி அமைக்க முடியுமா அல்ல கூட்டணி எல்லாம் சேர்த்து பலமாக எல்லா கட்சியினுடைய தொண்டர்களையும் உழைக்க வைத்து அதன் மூலம் ஆட்சி பெற முடியுமா அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தொண்ணூறு இரண்டாயிரம் தமிழகம் அல்ல இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலே ஒரு சாட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் ஒரு சாட்சி எந்தெந்த கட்சியினுடைய வாக்கு சதவீதம் எவ்வளவு என்பது எல்லோருக்குமே தெரியுங்க ஆனால் நான் யாரையும் குறைத்து மதிப்பிடவில்லை அதே நேரத்துல மற்ற கட்சிகளும் இன்னொரு கட்சியை குறைத்து மதிப்பிட வேண்டாம் என்றுதான் சொல்லுகின்றேன் இது பரஸ்பரம் எல்லா கட்சியும் இன்னொரு கட்சியை சகோதரத்துவமாக பார்க்கும் பொழுது எல்லா கட்சிகளும் இன்னொரு கட்சி உதவி பண்ணுவாங்க இதை பொறுத்தவரைக்கும் சகோதரத்துவமாக எல்லோரும் வளர வேண்டும் எல்லோரையும் வளர்த்து செல்ல வேண்டும் என்பதுதான் இதுல நோக்கம் இதுல எண்ணம் ஆனால் இதுல வந்து தேவையில்லாத விஷயங்களை நான் பேச வேண்டாம் என்று நினைக்கின்றேன் அது பேசினாலும் அது தவறு காலம் இருக்கிறது பார்த்திருங்கள் அதே நேரத்துல அது யாரு சம்பந்தப்பட்ட தலைவர்கள் பேசியிருந்தார்களோ அவர்களுடைய பொறுப்பு அதற்கு பாத்து இருக்கும் மிகப்பெரிய ஒரு கட்சி வந்து எங்களோட கூட்டநிலையில வரப்போறாக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு பங்காய சுகாட்சி கொடுத்திருக்கேன் ஆனா எனக்கு தெரியாதுங்க நான் எந்த பேட்டியும் பாக்கல யார் கொடுத்த பேட்டியும் பாக்கல நீங்க நேரா ஒரு கேள்வி கேக்குறீங்க நான் ஒரு பேட்டி பாத்துருந்தா நான் பதில் சொல்லலாம் நீங்க கேக்குற கேள்விக்கு எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை பத்தி நான் சொல்றேங்கண்ணா சரி அவர் புரோட்டோகாலுக்கு ஏதோ அவரு வண்டி குடுக்கனு சொல்லிட்டு அண்ணா இது அண்ணா அண்ணா நான் பார்த்தேன் ஒரு யூனிஃபார்ம் ஆபீஸர் ஊடகத்துல பேசுவது தவறு அது ஒரு பக்கம் ஆனா அவரே அத சொன்னாரு வேற வழி இல்லாம நான் ஊடகத்துல பேசுறேன்னு சொன்னாரு அதையும் அந்த கோணத்தை ஏத்துக்கணும் என்னுடைய இது என்னன்னாங்கன்னா ஒரு ஆபீஸரும் கூட தன்னுடைய தரப்பை வைத்த பிறகு அதிகாரிகள் மீது குற்றம் சுமத்திய பிறகு சில நேரத்துல ஒரு அதிகாரியும் கூட பொறுமையை கடைபிடிப்பது நல்லதுங்கண்ணா தொடர்ந்து ஒரு அதிகாரியும் பேசிக்கிட்டே இருந்தாங்கன்னா அவர் இருக்கக்கூடிய அந்த யூனிஃபார்முக்கும் அந்த பதவிக்கும் அழகாக இருக்காது அது பொறுப்பாக இருக்காது அவர் தரப்பை வச்சுட்டாரு பத்திரிகைகள் முன்னாடி வச்சுட்டாங்க நண்பர்கள் நீங்களும் அதை கையில் எடுத்துட்டீங்க நீங்களும் கேள்வி கேட்குறீங்க நீங்களும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் சம்பந்தப்பட்ட தலைவர்களை போய் கேட்குறீங்க இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் முதலமைச்சர் தான் அந்த துறையினுடைய தலைவர் அவர் தான் பதில் சொல்லணும் அதன் பிறகு தொடர்ந்து அது பேசிக்கிட்டே இருந்தால் காவல்துறை அதிகாரியும் பேசிக்கிட்டே இருந்தால் தவறாக போயிடுங்கன்னா நான் என்னை பொறுத்தவரை நேர்மையாக இருந்திருக்கிறாரு அவர் பேசியிருக்கிறாரு நிறைய கைதுகள் செஞ்சிருக்கிறாரு ஆரம்பத்துல அது வன்ம மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சது இப்பொழுதும் தான் தெரியுது இதற்கு மேல் அதிகாரி அவர்கள் அரசை நம்பி அதை விட்டு விட்டு பத்திரிகையை நம்பி விட்டு விட்டு அமைதியாக இருப்பது நல்லது ஏன்னா தேவையில்லாம மன உளைச்சல் ஒரு உடம்பை அவருக்கு எடுத்துக்குவார் குற்றச்சாட்டு வைத்த பிறகு ஒரு பதினஞ்சு நாள் ஆக்சிடென்ட் எடுக்கலாம் நாங்களே கேள்வி வைப்போம்ல சும்மா இருக்கு போறமானே அவர் மூணு நாளா குற்றச்சாட்டு வச்சுட்டாருன்னு நீங்க சும்மா இருக்கு பாருங்களா பத்திரிகை நம்ப நீங்களுக்கு கேள்வி வைப்பீங்க ஐஜிஎஸ்பி விடா போறீங்க நீங்களும் கேள்வி வைக்கத்தான் போறீங்க தினமும் பேசிக்கிட்டே இருந்தா என்ன என்னங்கன்னா அந்த குற்றச்சாட்டினுடைய தன்மை நீர்த்து போய்விடும் என்று சொல்லுகின்றேன் ஒரு காவல்துறை அதிகாரி அதிகமா பப்ளிக் பிளஸ்ல பேசக்கூடாதுன்னு நம்ம எதிர்பார்க்கிறோம் ஏன்னா உங்களுக்கும் எனக்கும் இருக்கக்கூடிய கருத்துரிமை ஒரு காவல்துறைக்கு ரெஸ்ட்ரிக் பண்ணிருக்கிறார் அரசியலமைப்பு சட்டத்துல நம்மளை போல் ஒரு காவல்துறை நண்பர் ஒரு சகோதர சகோதரி ஓபனா சில விஷயத்த பேச முடியாது குற்றச்சாட்டு வச்சுட்டாங்க கொஞ்சம் பொறுமை நீங்களா இருக்கீங்களா நீங்க கேள்வி கேப்பீங்களா பதில் சொல்லாம விட்டுருவீங்களா கொஞ்சம் பொறுமை அது தினமும் பேச பேச என்ன அந்த குற்றச்சாட்டினுடைய வீரியம் நீர்த்து போய்விடும் என்கின்ற கருத்தை நான் பதிவு செய்யறேன் அவ்வளவுதாங்க வேற எங்க சார் ஒண்ணு இல்ல சார் இப்போ திருட்டு சம்பவங்கள்ல குற்ற வழியை பிடிக்கிறாங்க ஆனா ரெக்கவர் பண்ண முடியல அப்படின்னு போலீஸ் தரப்புல சொல்றாங்க உங்களுக்கே தெரியும் ரெக்கவர் பண்ண முடியல சார் நாங்க புடிச்சோம் ஒப்படைச்சிட்டோங்கிறாங்க இதனால ஒவ்வொரு வீட்ல பதிமூணு நாற்பது ஐம்பது சவரன் கொள்ள போற மக்கள் தான் நான் உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு ஒரு சீக்கிரட்ட சொல்றேன் நீங்க பத்திரிக்கை நண்பர்கள் ஒரு சின்ன ஆர்டிஐ போட்டு உங்க நிறுவனத்தின் மூலமாக தமிழ்நாட்டுல ரெக்கவரி ரேட்டை பாருங்க நல்ல காவல்துறையை இருபது பர்சன்ட தாண்டாது ஒரு நல்ல காவல்துறையா இருக்கிறதுனா ஒரு மாநிலத்துல ஒரு நூறு பவுன் காணாம போகுதுன்னா ரெக்கவரி இருபது பவுன் தான் இருக்கும் எண்பது சதவீதம் காணாமல் போயிடும் அந்த இருபது பவுனை ரெக்கவர் பண்றதுக்கு தான் மனித உரிமை மீறல் மிளகா பொடியை கொண்டு போய் பிறக்குறுப்பில் வைக்கிறது சித்திரவதை டார்ச்சர் இவ்வளவு விஷயம் நடக்குது இன்னைக்கு என்னை பொறுத்தவரை இந்தியாவில் அரசு முடிவு செய்யணும் அது திருட்டு போயிருச்சு காணாமல் போயிருச்சு காவல்துறை ஒத்துக்கிட்டாங்கன்னா அரசே இன்சூரன்ஸ் போட்டு பணம் கொடுக்கணும் அதற்கான நேரமும் காலமும் வந்துருச்சு இவ்வளவு பெரிய அரசுக்கு அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் கிடையாதுங்கண்ணா ஒரு திருட்டு போன பிறகு காவல்துறை அதிகாரி அதை ஏ ரிப்போர்ட் பி ரிப்போர்ட் சி ரிப்போர்ட் என்னால் பிடிக்கவே முடியல ஒரு வருஷம் ஆச்சு கண்டுபிடி முடிக்கணும்னா அந்த கேஸை க்ளோஸ் சி ரிப்போர்ட்னு சொல்லுவாங்க சீ ரிப்போர்ட் கொடுத்துட்டாங்கன்னா அரசு அந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டு எவ்வளவு தங்க காணாமல் போச்சோ சந்தை மதிப்பு என்னவோ அதை அவங்களுக்கு அரசு ரீம்பர்ஸ் பண்ணனும் ஏன்னா ஏன்னா இதுக்கான நேரம் வந்துருச்சுன்னா அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தொண்ணூறு இந்தியா கிடையாது இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்தியால இது சாத்தியம் அரசுக்கு இது பெரிய செலவல ஆகாது ஆனா ஒரு வருஷம் அரசு டைம் எடுத்துக்கணும் கான்ஸ்டபிள் இன்ஸ்பெக்டர் அவங்க முயற்சி பண்ணி பிடிக்கட்டும் ஏன்னா நீங்க ரொம்ப பிரஷர் போட்டீங்கன்னா என்ன ஆகும்னா ஒரு வருஷத்துக்கு அப்புறமோ ஃபேக்கா ரெண்டு பேர்த்த கூட்டு வருவாங்க ரெண்டு பேர்த்து மேல ஃபேக் கேஸை போட்டு உள்ள அனுப்புவாங்க ரெக்கவரியே காட்ட மாட்டாங்க ரெக்கவரி காட்டலின்னா அது ஃபேக் கேஸ் நடத்தாங்கன்னா பாதி நேரத்துல ரெக்கவரி இல்லைன்னா பேருக்காக ப்ரெஷருக்காக கைது பண்ணிட்டாங்க அதனால அரசே இன்சூரன்ஸ் பாலிசியை போட்டு ஒரு மாநிலத்துல ஒரு வருடத்திற்குள்ள முப்பது வருஷமா நாற்பது வருஷமா குழந்தைகளுக்காக திருமணத்திற்காக சம்பாதித்த கோல்டு ஒரு நைட்ல காணாமல் போயிருக்கும் இந்தியா குறிப்பாக மாநில அரசுகள் இதை யோசிச்சு ஆராய்ந்து அதற்கு ஒரு இன்சூரன்ஸ் பாலிசியை கொண்டு வந்து அவர்களாகவே அந்த மிடில் கிளாஸ் குடும்பத்திற்கு உலகத்துக்கே தமிழக ஒரு மைல்கல்லா இருக்கும் இதையெல்லாம் முதலமைச்சர் யோசிக்கணும் இதை யோசிக்காம வேற ஏதோ நம்ம யோசிச்சுட்டு இருக்கோம் இந்த மாதிரி யோசிச்சா கண்டிப்பா மக்களுக்கு நல்லது நடக்கும் ஆட்சியங்க முதல ரொம்ப கூட்டணி பாஜாகா இருக்குறது வந்து பட்டியல் போடுங்க களைவா நீங்க தான கேக்குறீங்க பட்டியல் ஒண்ணு சொல்லுங்க கூட்டணிக்கு கேரளா எங்க பேசணும் ஆட்சியிலங்க பங்குன்னு பங்கை யார் சொல்றான் எதுக்கு யார் சொல்றான் ஆட்சியல் பங்கை இந்தியாவினுடைய 울த்திரனுக்கு சொல்றாரு நான் எங்க சொன்னேனா அவர் சொன்னதை நான் சொன்னேன் கரெக்டா இந்த கூட்டணி நடந்து முடிந்ததுல என்னுடைய பங்கு இருக்குன்னு எங்க சொன்னா அமித்ஷாஜி அவர்களும் இபிஎஸ் அவர்களும் அந்த மேடையில் உட்கார்ந்த பொழுது இந்த மேடையில் அமித்ஷாஜி பார்க்க உட்கார மாட்டேன்னு நான் சொன்னா அதுக்கப்புறம் மூணு மாசமும் அமைதியா இருக்கிறேன்னா இப்போவும் பத்திரிக்கையாளர் சந்திப்ப நான் கூப்பிட்டேன்னா இல்ல ஏர்போர்ட்ல வண்டியை நோக்கி போகும்போது என்னை மறிச்சு நீங்க நிக்கிறீங்களா எங்கேயாச்சும் கூட்டணிக்கு எதிராக ஒரு கருத்தை நான் பேசி இருக்கேன் நாங்கன்னா என் பாட்டுக்கு சிவனேனு என் ஆடு மாடு என் கிரிக்கெட்டு என்னுடைய பவுண்டேஷனு கீழே இருக்கக்கூடிய மக்களை சோசியல் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கேன் கட்சியில முக்கியமான வேலைனா போய் வேலை செய்யறேன் அரசியல் மாற்றத்திற்காக அன்னைக்கே சொன்னேன் நான் காத்திருக்கிறேன்னு சொன்னேன் அதற்கான ஒரு நேரமும் காலமும் வரும் அதுவரை காத்திருக்கேன் இந்த கூட்டணிக்கு எதிராக எங்கேயாச்சும் நான் ஒரு கருத்து பேசினா நீங்க சொல்லுங்க இல்லை நான் ஆனால் ஒரு கருத்து ஆனா அந்த கொள்கையில அந்த பேரணி தொடங்கும் போது நீங்க கலந்துக்கிறாத ஒரு விமர்சனம் ஒரு நிமிஷம் நான் எதுக்கு நான் கலந்துக்கணும் நான் எதுக்கு என் மண் எண் மக்கள் யாத்திரை தொடங்க பொழுது அதிமுக இருந்து முன்னாள் அமைச்சர்கள் வந்தாங்க இன்னைக்கு இந்த பேரணி துவங்கிய போது எங்களுடைய கட்சியில இருந்து மாநில அவர்களும் இருக்கிற அமைச்சர் அவங்களும் தேசியத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய காரியக்கர்த்தா கட்சியின் சார்பாக மாநில தலைவர் போயிருக்கிறாங்க கட்சியின் சார்பாக எங்களுடைய அமைச்சர் போயிருக்கிறாங்க கட்சியின் சார்பாக எங்களுடைய அகில இந்திய பிரதிநிதிகள் போயிருக்கிறாங்க இதை தாண்டி யார் கலந்து கொண்டுங்கன்னா முறைப்படி யார் செல்ல வேண்டுமோ அவர்கள் போயிருக்கின்றாங்க முக்கியமான ஆள் நீங்க தான் நீ முக்கிய சாதாரண வச்சாங்க அழைப்பு இல்லைங்கிறது வேற எங்கன்னா எங்கள் கட்சியின் சார்பாக யார் சென்றிருக்க வேண்டுமோ அவங்க போயிருக்கிறாங்க நான் எங்கேயும் நானா போய் தலையை நீட்டி வேண்டாத விருந்தாளியாக அலையாத விருந்தாளியாக எங்கேயும் நான் போக மாட்டேன் எனக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு விவசாய குடும்பத்துல பிறந்தவன் சின்ன கிராமம் தொட்டம்பட்டி நாற்பது வீடு ரொம்ப மரியாதையோட வளர்த்திருக்கிறாங்க

சிபிஐனுடைய வசத்துக்கு அந்த கேஸ் போயிருக்கு அதனால் நிச்சயமாக சிபிஐ விசாரித்து நீதியை நிலைநாட்டணும் அதிலும் குறிப்பாக அந்த சம்பவத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய காவல்துறை சில அதிகாரிகளே அபிஷியலா நம்பர் பிளேட்டை மாட்டியிருப்பதாக பத்திரிகை நண்பர்கள் எல்லாம் போட்டிருக்கிற ரெண்டு நம்பர் பிளேட்டு ஒன்று டிஎன் ஒன் ஜின்னு ஒன்று இன்னொன்று டிஎன் ஜி நப்கியில் நம்பர் வேற இதெல்லாம் நிச்சயமாக சிபிஐனுடைய இன்வெஸ்டிகேஷனில் இது உண்மை என்று கண்டு வந்தால் ஒரு அரசே தவறு செய்ய ஆரம்பித்தா மக்கள் யாரை நம்புவாங்கன்னா எப்பவுமே அரசு தவறு செய்யக்கூடாதுன்னு நம்ம நம்புவோம் சிஸ்டம் தப்பு பண்ணக்கூடாதுன்னு இன்னைக்கு சிஸ்டத்தை காப்பாற்ற வேண்டிய அதிகாரிகளே தவறு செய்ய ஆரம்பித்தால் அது எங்கே சென்று முடியும் அதனால் முதலமைச்சர் அவர்கள் இதற்கு முன்பு சொன்னாங்க காவல்துறையினுடைய இன்டர்னல் ரிஃபார்ம்ஸ்க்காக நாங்க ஒரு ரிட்டையர்டு நீதிபதி நீதியரசரை வச்சு ஒன் மேன் கமிஷனை போட்டாங்க அந்த ஒன்மேன் கமிஷன் நீதியரசர் போட்ட பிறகு அவருடைய பாதுகாவலருக்கே ரோட்ல வெட்டு விழுந்துச்சு அது வேற கதைங்கன்னா அது ரிப்போர்ட் என்னாச்சு ரெண்டு நம்ம எல்லா இடத்துலயும் காவல்துறையை குற்றம் சுமத்துகின்றோம் இந்த விஷயத்தை பொறுத்தவரை காவல்துறை செய்து தவறுதான் ஆனா இன்னொரு பக்கமும் இருக்கு இந்த காயின்ல இன்னொரு பக்கத்தை பாருங்க காவல்துறையில மொத்தமா நீங்க தமிழ்நாடு முழுவதும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு காவல்துறை பொறுத்தவரை அதிகமான படிச்சுமையில் இருக்கிறாங்க பண்ணணும் அவங்களே கிரைம் பண்ணணும் அவங்களே லான் ஆர்டர் பண்ணணும் அவங்களே நைட் டியூட்டி போகணும் போதுமான வசதிகள் இல்ல டூ வீலர்ல பைக்ல காவல்துறை அவங்க அவங்களே இரவு ரோந்து போறாங்க காவல்துறையினுடைய பணிச்சுமையும் ஒரு பக்கம் மிக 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 அதிகமா இருக்கு அதனால் காவல்துறையில எங்கேயோ இரண்டு மூன்று காவலர்கள் தவறு செய்வதற்காக ஒட்டுமொத்த காவல்துறையும் நாம் தவறு செய்து விட்டார்கள் என்று சொல்வதை விட இந்த அஜித் கேஸ்ல காவல்துறை தவறு செஞ்சிருக்கிறாங்க அது ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் காவல்துறையை மேம்படுத்துவதற்கு முதலமைச்சர் என்ன நடவடிக்கை எடுத்தார் அதுவும் சொல்லணும் காவல்துறையை சிஸ்டம் கொண்டு வருவதற்கான நேரமா நாம எல்லாம் நாமெல்லாம் மாசமா சம்பளம் வாங்குற நிம்மதியா இருக்கிறோம் ஏன் பதினாறு மணி நேரம் வேலை செய்யணும் காவல்துறை எதற்காக கடினமாக நமக்காக உழைக்க வேண்டும் அதுவும் தமிழக காவல்துறையினுடைய சேலரி பாத்தீங்கன்னா தெலங்கானா கம்பேர் பண்ணீங்கன்னா அதை விட தமிழகத்துல காவல்துறை வாங்கக்கூடிய சம்பளம் குறைவு ஏன்னா இதையும் நான் சொல்றேன் முதலமைச்சர் அவர்களை பொறுத்தவரை காவல்துறை நண்பர்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்கு ஒரு கமிஷன் போட்டுட்டும் ஸ்டடி பண்ணட்டும் அவங்களுடைய பணிச்சுமையை குறைக்கட்டும் ஆனா அஜித்குமார் கேஸாக இருந்தாலும் கூட தூண்டுதல் இல்லாம ஒரு காவல்துறையினுடைய கான்ஸ்டபிள் வேலை போய் அஜித் குமாரை துன்புறுத்த போறாரா ஏன்னா பர்சனல் இன்ட்ரஸ்ட் அது இருக்கா வெளியே இருக்கக்கூடிய அதிகாரிகள் தூண்டுறாங்க வெளியே இருக்கக்கூடிய பணம் படைத்தவர்கள் வெளியே இருக்கக்கூடிய அதிகாரம் படைத்தவர்கள் ஒரு கான்ஸ்டபிளை தூண்டதுக்கு அப்புறம் அவர் தப்ப பண்றாரு அஜித்துக்கும் அந்த துன்புறுத்திய கான்ஸ்டபுளுக்கு என்ன சம்மந்த மச்சானா அதனால் இந்த விஷயத்தை பொறுத்தவரை நாம நேரடியாக காவல்துறை காவல்துறை என்று சொல்வதை விட தப்பு நடந்திருக்கு சிபிஐ என்கொரி பண்ணுறாங்க காவல்துறையின் மீது இருக்கக்கூடிய அழுத்தத்தை குறைக்கும் வரை தமிழகத்தில் அது நடந்துகிட்டே தாங்க நான் இருக்கும் பனிச்சுமை அதிகம் காவல்துறை ரெக்ரூட்மெண்ட் நடக்கிறது இல்லை நேற்று பார்த்தா ரொம்ப அழகாக அந்த டிஒய்எஸ்பி அவர் ட்ரைனிங்கில் அவர் அந்த வால் வாங்கி இருந்தார் சார்ட் ஆஃப் ஹானர் பெஸ்ட் ட்ரைனிங் எவ்வளோ அற்புதமாக வந்து தன் மனைவியின் மீது மண்டியிட்டு அந்த சோடா ஃபானர் சோட கொடுத்து அந்த மெடல் எடுத்த அப்பா கொண்டு அம்மா கொண்டு குழந்தை கொண்டு மாட்டி பார்ப்பதற்கே கண்கொள்ளா காட்சி அப்போ நினச்சேன் பணியில் சேரும் பொழுது இவ்வளோ அற்புதமாக சேர்ந்திருக்காரு இதே டிஒஎஸ்பி அவர்கள் பத்தாண்டுகள் கழித்தும் குடும்பத்தின் மீது அந்த பாசமாக இருப்பாரா அப்படின்னு அந்த நியாயமான கேள்விங்க என்னது அதனால் காவல்துறையின் மீது இருக்கக்கூடிய பணிச்சமையும் ஸ்ட்ரெஸ்ஸும் குறைப்பதற்கு முதலமைச்சர் நடவடிக்கை எடுக்கணும் சும்மா காவல்துறையை பயன்படுத்திகிட்டு இருந்தால் என்னென்ன பிரயோஜனம் அது பண்ணாத வரைக்கும் இன்னொரு அஜித்து நடக்கும் இன்னொரு அஜித்து நடக்கும் அதனால் சமுதாயமாக நாம் எல்லாம் கேள்வி எழுப்பணும் காவல்துறையை சுத்தப்படுத்தி ரிஃபார்ம் பண்ணி அவர்களுக்கு தேவையான சலுகைகளும் கொடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டதாக நான் பார்க்கின்றேன் நான் பார்த்தேன் நம்முடைய தலைவர் சொல்லியிருந்தாங்க இந்த மாதிரி அந்த பொருள் நான் பேசல வேற ஏதோ பொருள்ல பேசின அப்படின்னு சொன்ன பிறகு இந்த விஷயம் என்னை பொறுத்தவரை நான் முடிந்ததாக கருதுகின்றேன் காரணம் நைனார் என்ன சொன்னாங்க இந்த மாதிரி எனக்கு அவர் தொலைபேசி மூலமாக அழைத்திருந்தார் நான் அந்த அர்த்தத்துல பேசல நான் வேற ஏதோ அர்த்தத்துல பேசுறேன் நான் புத்தம் பொதுவாக உன்னை சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை நாங்கள் யாரையும் ஏமாற்றுகின்ற கட்சி கிடையாது அதே நேரத்தில் ஏமாறக்கூடிய கட்சியும் கிடையாது பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு தன்மை இருக்கு நாங்க யாரையும் ஏமாத்த மாட்டோம் நாங்க யாரையும் அடிச்சு புடுங்க மாட்டோம் நாங்க எந்த கட்சியும் கீழே தள்ளி நாங்கள் வளர வேண்டும் என்று நினைப்பதில்லை அதே நேரத்துல நாங்களும் ஏமாற மாட்டோம் அதனால் இந்த விஷயத்தை பொறுத்தவரை நயனாரன் அவர்கள் சொன்ன பிறகு இந்த பிரச்சனை அது முடிந்ததாக இது பிரச்சனைன்னு சொல்றதை விட பத்திரிகை நண்பர்கள் ஒரு பர்டிகுலர் இதை வந்து ஹைலைட் மிஸ்கோட் ஆயிருச்சா இல்ல அர்த்தம் என்ன அப்படிங்கறக்கு அவங்க தரப்புல விளக்கம் அளித்த பிறகு எங்களுடைய மாநிலத்தினுடைய தலைவர் நயினார் நாகேந்திரன் அவருக்கு கூறிய பிறகு இதை பற்றி நான் இதற்கு மேல் பேசினால் சரியாக சொல்றது அப்புறம் ஆனா நான் ஏற்கனவே சொல்றது போல இந்த கூட்டணி அமைப்பதுல என்னுடைய பங்கு இல்லை அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன் எங்களுடைய தரப்புல சம்பந்தப்பட்ட தலைவர்கள் பேசுவார் என்னுடைய முடிவுல நான் உறுதியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அரசியல் நிலைப்பாடு எதற்காக இருக்கின்றன விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் இன்னைக்கு தமிழகத்துல திராவிட முன்னேற்ற கழகத்தை நாம் பதவியில் இருந்து அகற்ற வேண்டும் என்கின்ற ஒற்றை நோக்கில பயணித்துக் கொண்டிருக்கிறோம் தலைவர்களும் புரிந்து கொள்வார்கள் முதல்ல மாதிரி அரசியல் களம் இல்லை கட்சிகளும் வலுவிழந்திருக்கிறார் ஒரு கட்சி தனிப்பட்ட முறையில அவங்க மெஜாரிட்டியோட ஆட்சியமைக்க முடியுமா எனக்கு தெரியல தெரியாது திமுக தானாக தனியா ஆட்சி அமைப்பாங்களா தெரியாது இன்னைக்கு திமுக ஆட்சியமைப்பட்டுமா எனக்கு தெரியல மக்களுடைய கோபத்தை நான் பாக்குறேன் அதே போல எந்த ஒரு கட்சியும் தனியாக ஆட்சியமைக்க முடியுமா இல்ல கூட்டணி எல்லாம் சேர்த்து பலமாக எல்லா கட்சியினுடைய தொண்டர்களையும் உழைக்க வைத்து அதன் மூலம் மாற்றிப் பெற முடியுமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தொண்ணூறு இரண்டாயிரம் தமிழகம் அல்ல இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலே ஒரு சாட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் ஒரு சாட்சி எந்தெந்த கட்சியினுடைய வாக்கு சதவீதம் எவ்வளவு என்பது எல்லோருக்குமே தெரியல ஆனால் நாம் யாரையும் குறைத்து மதிப்பிடவில்லை அதே நேரத்தில் மற்ற கட்சிகளும் இன்னொரு கட்சியை குறைத்து மதிப்பிட வேண்டாம் என்றுதான் சொல்லுகின்றேன் இது பரஸ்பரம் எல்லா கட்சியும் இன்னொரு கட்சியை சகோதரத்துவமாக பார்க்கும் பொழுது எல்லா கட்சிகளும் இன்னொரு கட்சி உதவி பண்ணுவாங்க இதை பொறுத்தவரைக்கும் சகோதரத்துவமாக எல்லோரும் வளர வேண்டும் எல்லோரையும் வளர்த்தி செல்ல வேண்டும் என்பதுதான் இதுல நோக்கம் இதுல எண்ணம் ஆனால் இதுல வந்து தேவையில்லாத விஷயங்களை நான் பேச வேண்டாம் என்று நினைக்கின்றேன் அது பேசினாலும் அது தவறு காலம் இருக்கிறது காத்திருங்கள் அதே நேரத்துல அது யாரு சம்பந்தப்பட்ட தலைவர்கள் பேசியிருந்தார்களோ அவரோட பொறுப்பு அதற்கு காத்திருக்கும் தமிழகத்தில் மிகப்பெரிய ஒரு கட்சி வந்து எங்களுடைய கூட்டணியில ஒரு இணையத்துக்கு வரப்போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈபிஎஸ் ஒரு தனியார் தொலைக்காட்சி கொடுத்து பேட்டி ஆனா எனக்கு தெரியாதுங்கண்ணா நான் எந்த பேட்டியும் பார்க்கல யார் கொடுத்த பேட்டியும் பார்க்கல நீங்க நேரா ஒரு கேள்வி கேட்கறீங்க நான் ஒரு பேட்டி பார்த்துருந்தா நான் பதில் சொல்லலாம் நீங்க கேட்கிற கேள்விக்கு எனக்கு தெரிஞ்ச விஷயத்த பத்தி நான் சரி சொல்றேங்க ஏதோ ஒரு வண்டி கொடுக்கலன்னு சொல்லிட்டு நான் பார்த்தேன் ஒரு யூனிஃபார்ம்ட் ஆஃபிசர் ஊடகத்துல பேசுவது தவறு அது ஒரு பக்கம் ஆனா அவரே அதை சொன்னாரு வேற வழி இல்லாம நான் ஊடகத்துல பேசுறேன்னு சொன்னாரு அதையும் நம்ம அந்த கோணத்தை ஏத்துக்கணும் என்னுடைய இது என்னன்னாங்கன்னா ஒரு ஆபிசரும் கூட தன்னுடைய தரப்பை வைத்த பிறகு அதிகாரிகள் மீது குற்றம் சுமத்திய பிறகு சில நேரத்துல ஒரு அதிகாரியும் கூட பொறுமையை கடைபிடிப்பது நல்லதுங்கண்ணா தொடர்ந்து ஒரு அதிகாரியும் பேசிக்கிட்டே இருந்தாங்கன்னா அவர் இருக்கக்கூடிய அந்த யூனிஃபார்முக்கும் அந்த பதவிக்கும் அழகாக இருக்காது அது பொறுப்பாக இருக்காது அவர் தரப்ப வச்சுட்டாரு பத்திரிகை முன்னாடி வச்சுட்டாங்க நண்பர்கள் நீங்களும் அதை கையில் எடுத்துட்டீங்க நீங்களும் கேள்வி கேட்குறீங்க நீங்களும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் சம்பந்தப்பட்ட தலைவர்களை போய் கேட்கறீங்க இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் முதலமைச்சர் தான் அந்த துறையினுடைய தலைவர் அவர் தான் பதில் சொல்லணும் அதன் பிறகு தொடர்ந்து அது பேசிக்கிட்டே இருந்தால் காவல்துறை அதிகாரியும் பேசிக்கிட்டே இருந்தால் தவறாக போயிருங்கன்னா நான் என்னை பொறுத்தவரை நேர்மையாக இருந்திருக்கிறாரு அவர் பேசியிருக்கிறாரு நிறைய கைதுகள் செஞ்சிருக்கிறாரு ஆரம்பத்துல அது வன்ம மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சது இப்பொழுதும் தான் தெரியுது இதற்கு மேல் அதிகாரி அவர்கள் அரசை நம்பி அதை விட்டு விட்டு பத்திரிகையை நம்பி விட்டுவிட்டு அமைதியாக இருப்பது நல்லது ஏன்னா தேவையில்லாம மன உளைச்சல் ஒரு உடம்பை அவருக்கு எடுத்துக்குவார் குற்றச்சாட்டு வைத்த பிறகு ஒரு பதினஞ்சு நாள் ஆக்சிடென்ட் எடுக்கலாம் நாங்களாம் கேள்வி வைப்போம்ல போறோம் அவர் மூணு நாளா குற்றச்சாட்டு வச்சுட்டாருன்னு நீங்க சும்மா இருக்கு பாருங்களா பத்திரிகை நம்ப நீங்க கேள்வி வைப்பீங்க ஐஜிஎஸ்பி விடா போறீங்க நீங்களும் கேள்வி வைக்கத்தான் போறீங்க தினமும் பேசிக்கிட்டே இருந்தா என்ன அந்த குற்றச்சாட்டினுடைய தன்மை நீர்த்து போய்விடும் என்று சொல்லுகின்றேன் ஒரு காவல்துறை அதிகாரி அதிகமா பப்ளிக் பேசக்கூடாதுன்னு நம்ம எதிர்பார்க்கிறோம் ஏன்னா உங்களுக்கும் எனக்கும் இருக்கக்கூடிய கருத்துரிமை ஒரு காவல்துறைக்கு ரெஸ்ட்ரிக் பண்ணிருக்கிறார் அரசியலமைப்பு சட்டத்துல நம்மளை போல ஒரு காவல்துறை நண்பர் ஒரு சகோதர சகோதரி ஓபனா சில விஷயத்த பேச முடியாது குற்றச்சாட்டு வச்சுட்டாங்க கொஞ்சம் பொறுமை நீங்களா இருக்கீங்களா நீங்க கேள்வி கேட்பீங்களா பதில் சொல்ல விட்டுருவீங்களா கொஞ்சம் பொறுமை அது தினமும் பேச பேச என்ன என்னாகனா அந்த குற்றச்சாட்டினுடைய வீரியம் நீர்த்து போய்விடும் என்கின்ற கருத்து நான் பதிவு செய்யறேன் அவ்வளவுதாங்க வேற எங்க சார் ஒண்ணு இல்ல சார் இப்போ திருட்டு சம்பவங்கள்ல குற்ற வழியை ஆனா ரெக்கவர் பண்ண முடியல அப்படின்னு போலீஸ் தரப்புல சொல்றாங்க உங்களுக்கே தெரியும் ரெக்கவர் பண்ண முடியல சார் நாங்க புடிச்சோம் ஒப்படைச்சிட்டோங்கிறாங்க இதனால ஒவ்வொரு வீட்ல பதிமூணு நாற்பது ஐம்பது சவரணி கொள்ள மக்கள் தான் பையன் நான் உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு ஒரு சீக்கிரட்டை சொல்றேன் நீங்க பத்திரிக்கை நண்பர்கள் ஒரு சின்ன ஆர்டிஐ போட்டு உங்க நிறுவனத்தின் மூலமாக தமிழ்நாட்டுல ரெக்கவரி ரேட்டை பாருங்க நல்ல காவல்துறையை இருபது பர்சன்ட் நல்ல காவல்துறையா இருக்குதுன்னா ஒரு மாநிலத்துல ஒரு நூறு பவுன் காணாமல் போகுதுன்னா ரெக்கவரி இருபது பவுன் தான் இருக்கும் எண்பது சதவீதம் காணாமல் போயிடும் அந்த இருபது பவுனை ரெக்கவர் பண்றதுக்கு தான் மனித உரிமை மீறல் மிளகா பொடியை கொண்டு போய் பிறப்பு வைக்கிறது சித்திரவதை டார்ச்சர் இவ்வளோ விஷயம் நடக்குது இன்னைக்கு என்னை பொறுத்தவரை இந்தியாவில அரசு முடிவு செய்யணும் அது திருட்டு போயிருச்சு காணாமல் போயிருச்சு காவல்துறை ஒத்துக்கிட்டாங்கன்னா அரசே இன்சூரன்ஸ் போட்டு பணம் கொடுக்கணும் அதற்கான நேரமும் காலமும் வந்துருச்சு இவ்வளவு பெரிய அரசுக்கு அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் கிடையாதுங்கண்ணா ஒரு திருட்டு போன பிறகு காவல்துறை அதிகாரி அதை ஏ ரிப்போர்ட் பி ரிப்போர்ட் சி ரிப்போர்ட்டுப்பாங்க என்னால் பிடிக்கவே முடியல ஒரு வருஷம் ஆச்சு கண்டுபிடி முடிக்கணும்னு அந்த கேஸை க்ளோஸ் பண்ணுவாங்க சி ரிப்போர்ட்னு சொல்லுவாங்க சீ ரிப்போர்ட் கொடுத்துட்டாங்கன்னா அரசு அந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டு எவ்வளவு தங்க காணாமல் போச்சோ சந்தை மதிப்பு என்னவோ அத அவங்களுக்கு அரசு ரீம்பர்ஸ் பண்ணணும் ஏன்னா ஏன்னா இதுக்கான நேரம் வந்துருச்சுன்னா அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தொண்ணூறு இந்தியா கிடையாது இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்தியால சாத்தியம் அரசுக்கு இது பெரிய செலவலா ஆகாது ஆனா ஒரு வருஷம் அரசு டைம் எடுத்துக்கணும் கான்ஸ்டபிள் இன்ஸ்பெக்டர் அவங்க முயற்சி பண்ணி குடிக்கிட்டோம்னா நீங்க ரொம்ப ப்ரஷர் போட்டீங்கன்னா என்ன ஆகும்னா ஒரு வருஷத்துக்கு அப்புறமும் ஃபேக்கா ரெண்டு பேர்த்த கூட்டிட்டு வருவாங்க ரெண்டு பேர்த்து மேல ஃபேக் கேஸ போட்டு உள்ள அனுப்புவாங்க ரெக்கவரியே காட்ட மாட்டாங்க ரெக்கவரி காட்டலைன்னா அது ஃபேக் கேஸ்னு அர்த்தம் நான் பாதி நேரத்துல ரெக்கவரி இல்லேன்னா பேருக்காக ப்ரெஷருக்காக கைது பண்ணிட்டாங்க அதனால அரசே இன்சூரன்ஸ் பாலிசியை போட்டு ஒரு மாநிலத்துல ஒரு வருடத்திற்கு உள்ள ஏன்னா மிடில் கிளாஸ் மக்கள் அவங்களுடைய சம்பாதி அந்த கோல்டுல இருக்கு முப்பது வருஷமா நாற்பது வருஷமா குழந்தைகளுக்காக திருமணத்திற்காக சம்பாதித்த கோல்டு ஒரு நைட்ல காணாமல் போயிடும் இந்தியா குறிப்பாக மாநில அரசுகள் இதை யோசிச்சு ஆராய்ந்து அதற்கு ஒரு இன்சூரன்ஸ் பாலிசியை கொண்டு வந்து அவர்களாகவே அந்த மிடில் கிளாஸ் பாலிசி கொண்டு வந்துட்டாங்கன்னா உலகத்துக்கே தமிழக ஒரு மைல்கல்லா இருக்கும் இதையெல்லாம் முதலமைச்சர் யோசிக்கணும் இதை யோசிக்காம வேற ஏதோ நம்ம யோசிச்சுட்டு இருக்கோம் இந்த மாதிரி யோசிச்சா கண்டிப்பா மக்களுக்கு நல்லது நடக்கும் தலைவா நீங்க பட்டியல் ஒண்ணு சொல்லுங்க கூட்டணிக்கு எதிராக ஆட்சியில் பங்கு இந்தியாவுடைய உள்துறை அமைச்சர் சொல்றாரு நான் எங்க சொன்னா அவர் சொன்னத நான் சொன்னேன் கரெக்டா இந்த கூட்டணி நடந்து முடிந்ததுல என்னுடைய பங்கு இருக்குன்னு எங்க சொன்னா அமித்ஷாஜி அவர்களும் இபிஎஸ் அவர்களும் அந்த மேடையில் உட்கார்ந்த பொழுது இந்த மேடையில் அமித்ஷாஜி பார்க்க உட்கார மாட்டேன்னு நான் சொன்னா அதுக்கப்புறம் மூணு மாசமும் அமைதியா இருக்கிறேன்னா இப்போவும் பத்திரிக்கையாளர் சந்திப்ப நான் கூப்பிட்டேன்னா இல்ல ஏர்போர்ட்ல வண்டியை நோக்கி போகும்போது என்னை மறிச்சு நீங்க நிக்கிறீங்களா எங்கேயாச்சும் கூட்டணிக்கு எதிராக ஒரு கருத்தை நான் பேசி இருக்கேன் என் பாட்டுக்கு சிவனேனு என் ஆடு மாடு என் கிரிக்கெட்டு என்னுடைய பவுண்டேஷனு கீழே இருக்கக்கூடிய மக்களை சோசியல் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கேன் கட்சியில முக்கியமான வேலைன்னா போய் வேலை செய்யறேன் அரசியல் மாற்றத்திற்காக அன்னைக்கே சொன்னேன் நான் காத்திருக்கிறேன்னு சொன்னேன் அதற்கான ஒரு நேரமும் காலமும் வரும் அதுவரை காத்திருக்கேன் இந்த கூட்டணிக்கு எதிராக எங்கேயாச்சும் நான் ஒரு கருத்து பேசினா நீங்க சொல்லுங்க இல்ல ஆனா நீங்க ஏதாச்சும் ஒரு கருத்து ஆனா அந்த கொள்கையில அந்த பேரணி தொடங்கும் போது நீங்க கலந்துக்கிறாதே ஒரு விமர்சனம் ஆனா ஒரு நிமிஷம் நான் எதுக்கு நான் கலந்துக்கணும் நான் எதுக்கு என் எண் மக்கள் யாத்திரை தொடங்க பொழுது அதிமுக கட்சியில இருந்து முன்னாள் அமைச்சர்கள் வந்தாங்க இன்னைக்கு இந்த பேரணி துவங்கிய போது எங்களுடைய கட்சியில இருந்து மாநில தலைவர் இருக்கிற அமைச்சர் அவங்களும் தேசியத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய பார்வையாளர் போயிருக்கிறாங்க எது கலந்துக்கணும்னா அந்த கட்சியினுடைய காரியக்கா கட்சியின் சார்பாக மாநில தலைவர் போயிருக்கிறாங்க கட்சியின் சார்பாக எங்களுடைய அமைச்சர் போயிருக்கிறாங்க கட்சியின் சார்பாக எங்களுடைய அகில இந்திய பிரதிநிதிகள் போயிருக்கிறாங்க இதை தாண்டி யார் கலந்து கொணுங்கண்ணா முறைப்படி யார் செல்ல வேண்டுமோ அவர்கள் போயிருக்கின்றார்கள் என்ன தொகுதியில் முக்கியமான ஒரு முக்கியமான முக்கியம் சாதாரண முக்கியமான ஆள் நீங்க தான் நீ முக்கியன்னா சாதாரண நாளைய வேலையை பார்த்து மக்கள் நம்பிக்கை வச்சாங்க அழைப்பு இல்லைங்கிறது வேற எங்கன்னா எங்கள் கட்சியின் சார்பாக யார் சென்றிருக்க வேண்டுமோ அவங்க போயிருக்கிறாங்க நான் எங்கேயும் நானா போய் தலையை நீட்டி வேண்டாத விருந்தாளியாக அலையாத விருந்தாளியாக எங்கேயும் நான் போக மாட்டேன் எனக்கு ஒரு மரியாதை இருக்கு விவசாய குடும்பத்துல பிறந்தவன் சின்ன கிராமம் தொட்டம்பட்டி நாற்பது வீடு ரொம்ப மரியாதையோடு வளர்த்திருக்கிறாங்க சில விஷயங்கள் பிடிக்கவில்லை என்றாலும் கூட வாயை பொத்தி கொண்டு அதை பார்ப்பேன் நானா தேவையில்லாம அலையாத விருந்தாளியாக தேவையில்லாத இடத்துக்கு நான் போக மாட்டேன் சின்ன வயசுல இருந்து அப்பா அம்மா சொல்லி கொடுத்த பழக்கத்தை கடைபிடித்துக் கொண்டிருக்கேன் உங்களுக்கு என்ன டிஆர்பி வேணுமோ என்ன கொடுத்துட்டேன் மூணு நாளைக்கு நல்லா இருக்கும் நல்லா இருக்க